வணக்கம், ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் ரெங்கநாதன். தலைப்புச் செய்திகள். மக்களவைக்கு நடைபெறவுள்ள ஏழாவது மற்றும் இறுதிக்கட்ட தேர்தலுக்கான பிரச்சாரத்தில் அனைத்துக் கட்சித் தலைவர்களும் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். சத்தீஸ்கர் மாநிலத்தின் பஸ்தர் பகுதியில் பாதுகாப்புப் படையினர் மேற்கொண்ட நடவடிக்கையில் மாவோயிஸ்டுகள் 7 பேர் கொல்லப்பட்டனர். மகாராஷ்டிராவில் ரசாயன ஆலையில் ஏற்பட்ட தீ விபத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 8ஆக அதிகரித்துள்ளது. மியான்மரிலிருந்து வரும் ரோஹிங்யா அகதிகளுக்காக மீண்டும் எல்லையை திறக்குமாறு பங்களாதேஷ் அரசை ஐநா கேட்டுக் கொண்டுள்ளது. கச்சரேட்டி சேலஞ்சர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ராம்குமார் ராமநாதன், துருக்கியின் யாங்கி எரேல் இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இனி விரிவான செய்திகள். மக்களவைக்கு நடைபெறவுள்ள ஏழாவது மற்றும் இறுதிக்கட்ட தேர்தலுக்கான பிரச்சாரத்தில் அனைத்துக் கட்சித் தலைவர்களும் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் பிஜேபி மூத்த தலைவர் திரு அமித் ஷா அம்பேத்கர் நகர் மற்றும் சித்தார்த் நகர் பகுதியில் நேற்று வாக்கு சேகரித்தார். சமாஜ்வாதி கட்சித் தலைவர் திரு அகிலேஷ் யாதவ் பிரதாப்கரிலும், பகுஜன் சமாஜ் கட்சித் தலைவர் செல்வி மாயாவதி மிர்சாப்பூரிலும் தங்கள் கட்சி வேட்பாளர்களுக்கு ஆதரவாக பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர். 8 மாநிலங்களில் இடம்பெற்றுள்ள 57 தொகுதிகளில் ஏழாவது மற்றும் இறுதிக்கட்ட வாக்குப்பதிவு அடுத்த மாதம் 1ஆம் தேதி நடைபெறவுள்ளது. இந்நிலையில் ஆறாம் கட்ட வாக்குப்பதிவு நாளை நடைபெறவுள்ள நிலையில் அதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் உள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. 6 மாநிலங்கள், 2 யூனியன் பிரதேசங்களுக்கு உட்பட்ட 58 தொகுதிகளில் நாளை வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. இந்த ஆறாம் கட்ட தேர்தலில் 889 வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர். மக்களவைத் தேர்தல் 7 கட்டங்களாக கடந்த மாதம் 19ஆம் தேதி தொடங்கி அடுத்த மாதம் 1ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. மொத்தமுள்ள 543 தொகுதிகளில் 428 தொகுதிகளுக்கு இதுவரை தேர்தல் நடைபெற்றுள்ளது. வாக்கு எண்ணிக்கை அடுத்த மாதம் 4ஆம் தேதி மேற்கொள்ளப்படுகிறது. இதற்கிடையே ஐந்தாம் கட்ட தேர்தலில் 62.2% வாக்குகள் பதிவானதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. கம்போடியாவில் வேலைவாய்ப்பு இருப்பதாக கூறி தவறாக அழைத்துச் செல்லப்பட்ட 60 இந்தியர்களை அங்குள்ள இந்திய தூதரகம் மீட்டுள்ளது. இவர்கள் அனைவரும் தாயகம் திரும்பியுள்ளதாக கம்போடியாவில் உள்ள இந்திய தூதரகம் தெரிவித்துள்ளது. கம்போடியாவில் சிக்கித் தவித்த 60 இந்தியர்களுக்காக அங்குள்ள இந்திய தூதரகம் கம்போடிய அரசுடன் பேச்சு நடத்தி தாயகம் திரும்புவதற்கு உதவியது. சத்தீஸ்கர் மாநிலத்தின் பஸ்தர் பகுதியில் பாதுகாப்புப் படையினர் மேற்கொண்ட நடவடிக்கையில் மாவோயிஸ்டுகள் 7 பேர் கொல்லப்பட்டனர். நாராயண்பூர் மற்றும் தண்டேவாடா மாவட்ட எல்லையில் மாவோயிஸ்டுகள் நடமாட்டம் இருப்பதாக கிடைத்த தகவலை அடுத்து பாதுகாப்புப் படையினர் அப்பகுதியை சுற்றி வளைத்து நடவடிக்கை மேற்கொண்டதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். பாதுகாப்புப் படையினர் மீது மாவோயிஸ்டுகள் துப்பாக்கிச்சூடு நடத்தியதாகவும் பதில் தாக்குதலில் அவர்கள் கொல்லப்பட்டதாகவும் கூறினர். மேலும் பல மாவோயிஸ்டுகள் இச்சம்பவத்தில் காயமடைந்ததாகவும் அவர்கள் தெரிவித்தனர். சம்பவம் நடைபெற்ற பகுதியிலிருந்து ஏராளமான ஆயுதங்கள் உள்ளிட்டவை பறிமுதல் செய்யப்பட்டதாகவும் காவல்துறையினர் தெரிவித்தனர்.
தேசிய பாதுகாப்பு அகாடமியின் பட்டமளிப்பு விழா புனேயில் நேற்று நடைபெற்றது. ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த 205 வீரர்களுக்கு இவ்விழாவில் பட்டங்கள் வழங்கப்பட்டன. இதில் நட்பு நாடுகளைச் சேர்ந்த 17 வீரர்களும் பட்டம் பெற்றனர். அத்துடன் கடற்படை, விமானப்படையின் 132 வீரர்களைக் கொண்ட பிடெக் பிரிவினரும் சான்றிதழ் பெற்றனர். இவ்விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட ஹிமாச்சல பிரதேச மத்திய பல்கலைக்கழக துணைவேந்தர் திரு சத்பிரகாஷ் பன்சால், முப்படை பயிற்சி நிறுவனத்தில் சேருவதற்கு ஊக்குவித்த அனைத்து பெற்றோருக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டார். இந்நிகழ்ச்சியில் ராணுவ தளபதி ஜெனரல் மனோஜ் பாண்டே பங்கேற்று ராணுவ வீரர்களின் செயல் விளக்க காட்சியை பார்வையிட்டார். மேற்கு வங்கத்தில் உள்ள தேசிய புலனாய்வு முகமையின் காவல்துறை கண்காணிப்பாளர் திரு தன்ராம் சிங்கை பணியிட மாற்றம் செய்ய வேண்டும் என்ற திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியின் கோரிக்கையை கொல்கத்தா உயர்நீதிமன்றம் நிராகரித்துள்ளது. கடந்த 2022ஆம் ஆண்டு கிழக்கு மிட்னாப்பூர் மாவட்டத்தில் உள்ள பூபதி நகர் என்ற இடத்தில் நிகழ்ந்த குண்டுவெடிப்பு தொடர்பாக திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த இரண்டு பேரை தேசிய புலனாய்வு முகமை கைது செய்தது. இந்நிகழ்வுக்கு ஒருநாள் முன்பாக மேற்கு வங்கத்தில் உள்ள பிஜேபியைச் சேர்ந்த திரு ஜிதேந்திரா திவாரியுடன் காவல்துறை கண்காணிப்பாளர் திரு தன்ராம் சிங் ஆலோசனை நடத்தியதாக திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி குற்றம் சாட்டியுள்ளது. இதையடுத்து அவரை இடமாற்றம் செய்ய வேண்டும் என்று தேர்தல் ஆணையத்திடம் திரிணாமுல் காங்கிரஸ் முறையிட்ட நிலையில் அக்கோரிக்கை நிராகரிக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து கொல்கத்தா உயர்நீதிமன்றத்தில் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி சார்பில் வழக்கு தொடரப்பட்டது. ஆனால் மத்திய விசாரணை அமைப்புகளின் அதிகாரிகளை பணியிட மாற்றம் செய்வது தொடர்பாக நீதிமன்றம் தலையிட முடியாது என்று கொல்கத்தா உயர்நீதிமன்றம் தெரிவித்து வழக்கை தள்ளுபடி செய்தது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை. மகாராஷ்டிராவில் ரசாயன ஆலையில் ஏற்பட்ட தீ விபத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை எட்டாக அதிகரித்துள்ளது. தானே மாவட்டத்தில் உள்ள டோம்பிவிலி பகுதியில் நிகழ்ந்த இந்த விபத்தில் 60 பேர் காயமடைந்தனர். உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தலா 5 லட்சம் ரூபாய் நிவாரண உதவி மாநில அரசின் சார்பில் வழங்கப்படும் என்று முதலமைச்சர் திரு ஏக்நாத் ஷிண்டே அறிவித்துள்ளார். காயமடைந்தவர்களுக்கு அளிக்கப்படும் சிகிச்சைக்கான செலவுகளை மாநில அரசு ஏற்றுக்கொள்ளும் என்று அவர் கூறியுள்ளார். இந்த விபத்துக்கு காரணமானவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று திரு ஏக்நாத் ஷிண்டே உறுதியளித்துள்ளார். நாடு முழுவதும் 6,80,000 செல்போன் இணைப்புகள் போலியானவை என்று தொலைத்தொடர்புத்துறை கண்டறிந்துள்ளது. போலியான முகவரிச் சான்று, அடையாளச் சான்று மூலம் இவைகள் பெறப்பட்டுள்ளதாக அது தெரிவித்துள்ளது. இதையடுத்து தற்போதைய இணைப்புகளை 60 நாட்களுக்குள் மீண்டும் சரிபார்க்குமாறு தொலைத்தொடர்பு சேவை வழங்குவோரை தொலைத்தொடர்புத்துறை அறிவுறுத்தியுள்ளது. மறுசரிபார்ப்பில் அந்த எண்கள் போலியானவை என கண்டறியப்பட்டால் உடனடியாக அவற்றிற்கான சேவை துண்டிக்கப்படும் என்று கூறியுள்ளது. சிலந்தி ஆற்றின் குறுக்கே தடுப்பணை கட்டும் நடவடிக்கைகளை கேரள அரசு நிறுத்தி வைக்க வேண்டும் என்று தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார்.
இது தொடர்பாக கேரள முதலமைச்சர் திரு பினராயி விஜயனுக்கு எழுதியுள்ள கடிதத்தில் அவர் இக்கோரிக்கையை விடுத்துள்ளார். இந்த தடுப்பணை தொடர்பான திட்ட விவரங்கள் தமிழக அரசிடமோ காவிரி நீர் மேலாண்மை ஆணையத்திடமோ வழங்கப்படவில்லை என்பதையும் அவர் அக்கடிதத்தில் சுட்டிக்காட்டியுள்ளார். இத்திட்டம் தொடர்பான முழு விவரங்களையும் அளிக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். இப்பிரச்சினைக்கு தீர்வு காணும் வரை பணியை நிறுத்தி வைக்குமாறு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு அறிவுறுத்துமாறும் திரு மு க ஸ்டாலின் அந்த கடிதத்தில் கோரியுள்ளார். தமிழகத்தில் கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் வனப்பகுதியில் கோடைக்கால யானைகள் கணக்கெடுக்கும் பணி நேற்று தொடங்கியது. 3 நாட்கள் நடைபெறும் இப்பணியில் 50க்கும் மேற்பட்ட வன ஊழியர்கள் மற்றும் தன்னார்வலர்கள் ஈடுபட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
கோவை வனக்கோட்டத்துக்கு உட்பட்ட மேட்டுப்பாளையம், காரமடை, சிறுமுகை உள்ளிட்ட வனப்பகுதிகளில் ஏராளமான வன உயிரினங்கள் வாழ்ந்து வரும் நிலையில் காட்டு யானைகளின் எண்ணிக்கை இந்த வனச்சரக பகுதிகளில் அதிக அளவில் உள்ளன. வனச்சரக பகுதிகளில் 50க்கும் மேற்பட்ட வனத்துறை ஊழியர்கள் மற்றும் பயிற்சி உதவி வன பாதுகாவலர்கள், தன்னார்வலர்கள் என பல்வேறு பிரிவினர் குழுக்களாக பிரிந்து யானைகளை கணக்கெடுக்கும் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். சுற்றளவு மற்றும் நேர்கோட்டில் யானைகளை கண்டறிதல், நீர்நிலைகளில் யானைகளை கண்டறிதல் என 3 கட்டங்களாக பிரித்து யானைகளை கணக்கெடுக்கும் பணி நடைபெற்று வருகிறது. கோடை காலத்தில் யானைகளின் இடப்பெயர்வு மற்றும் யானைகளின் உணவு தேவை, தண்ணீர் தேவைகள் குறித்து திட்டங்களை தயாரிக்கவும், யானைகளின் இனப்பெருக்க நகர்வுகளை கண்காணிக்கவும், தரவுகளை தயார் செய்யவும் இந்த கணக்கெடுப்பு பணிகள் நடத்தப்படுவதாக வனத்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோயம்புத்தூரிலிருந்து ஹரிஹரன்.
மியான்மரில் இருந்து வரும் ரோஹிங்யா அகதிகளுக்காக மீண்டும் எல்லையை திறக்குமாறு பங்களாதேஷ் அரசை ஐநா கேட்டுக் கொண்டுள்ளது. மியான்மரில் பாதிக்கப்பட்டுள்ள ஆயிரக்கணக்கான ரோஹிங்யா அகதிகள் பங்களாதேஷ் நாடு தங்களுக்கு புகலிடமாக இருக்கும் என்று நம்புவதால் அந்நாட்டிற்கு செல்வதாக ஐநா தெரிவித்துள்ளது. ஏற்கனவே 13 லட்சத்திற்கும் மேற்பட்ட ரோஹிங்யா அகதிகள் பங்களாதேஷில் தஞ்சமடைந்துள்ள நிலையில் மேலும் அகதிகளுக்கு இடமளிப்பதற்கு சர்வதேச நாடுகளின் ஆதரவு பங்களாதேஷுக்கு தேவை என்றும் அது கூறியுள்ளது. கச்சரேட்டி சேலஞ்சர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ராம்குமார் ராமநாதன், துருக்கியின் யாங்கி இரேல் இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. ஜார்ஜியாவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் இரட்டையர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் இந்த இணை 6-3, 6-7, 10-7 என்ற செட் கணக்கில் தாய்லாந்தின் புருச்சியா இசாரோ, கனடாவின் கெல்சே ஸ்டீவன்சன் இணையை வென்றது. மலேசிய மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியில் இன்று நடைபெறும் மகளிர் பிரிவு காலிறுதி ஆட்டங்களில் இந்தியாவின் பி.வி. சிந்து சீனாவின் யூ ஹானையும், அஷ்மிதா சாலிஹா சீனாவின் இ மான் ஷாங்கையும் எதிர்கொள்கின்றனர். ஐபிஎல் கிரிக்கெட் போட்டியில் இன்று நடைபெறவுள்ள இரண்டாவது தகுதிச்சுற்று ஆட்டத்தில் ஹைதராபாத் அணி ராஜஸ்தான் அணியை எதிர்கொள்கிறது. சென்னையில் நடைபெறவுள்ள இப்போட்டி இரவு மணி 7:30க்கு தொடங்குகிறது. இந்திய வட்டு எறிதல் வீரர் மோனு கங்காஸ் பாரிஸில் நடைபெறவுள்ள பாராலிம்பிக் போட்டிக்கு தகுதி பெற்றுள்ளார். ஜப்பானின் கோபே நகரில் நடைபெற்று வரும் உலக பாரா தடகள சாம்பியன் போட்டியின் ஆடவர் பிரிவில் 34.7 மீட்டர் தூரத்திற்கு வட்டு எறிந்து நான்காம் இடத்தை பெற்றதன் மூலம் அவர் இத்தகுதியை அடைந்தார். பெல்ஜியத்தில் நடைபெற்று வரும் புரோ ஹாக்கி லீக் போட்டியின் மகளிர் பிரிவில் பெல்ஜியம் 2-0 என்ற கோல் கணக்கில் இந்தியாவை வென்றது. நள்ளிரவு நடைபெற்ற ஆடவர் பிரிவில் இந்தியா 1-4 என்ற கோல் கணக்கில் பெல்ஜியத்திடம் தோல்வியடைந்தது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். மக்களவைக்கு நடைபெறவுள்ள ஏழாவது மற்றும் இறுதிக்கட்ட தேர்தலுக்கான பிரச்சாரத்தில் அனைத்துக் கட்சித் தலைவர்களும் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். சத்தீஸ்கர் மாநிலத்தின் பஸ்தர் பகுதியில் பாதுகாப்புப் படையினர் மேற்கொண்ட நடவடிக்கையில் மாவோயிஸ்டுகள் 7 பேர் கொல்லப்பட்டனர். மகாராஷ்டிராவில் ரசாயன ஆலையில் ஏற்பட்ட தீ விபத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 8ஆக அதிகரித்துள்ளது. மியான்மரிலிருந்து வரும் ரோஹிங்யா அகதிகளுக்காக மீண்டும் எல்லையை திறக்குமாறு பங்களாதேஷ் அரசை ஐநா கேட்டுக் கொண்டுள்ளது. கச்சிரெட்டி சேலஞ்சர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ராம்குமார் ராமநாதன், துருக்கியின் யாங்கி எரேல் இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.